வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் புளிச்சக்கீரை வளர்த்துருக்கோம். அது பார்த்தீங்க, ஒரே ஒரு செடி தான், ஒரே ஒரு செடி. நிறைய விதை போட்டதில் ஒன்று முளைச்சி வந்திருக்கு. அதை வச்சு இன்னைக்கு ஒரு சட்னி பண்ணுறேன். கோங்குரா சட்னி, புளிச்சக்கீரை சட்னி பண்ண போகிறேன் இன்னைக்கு. எப்படி ஒரே செடிங்கிறதுனால ஹெல்த்தியாக இருக்குது. அதுக்கே இந்த மாவு பூச்சி வந்துருக்கு பாருங்க. இந்த மாவு பூச்சியை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு பார்த்தீங்களா, எவ்வளோ க்ளீனாக போகுது. இங்கே பாருங்கள், இப்படி இருக்குல்ல. ஒரே கையில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது ரெண்டு கையில் ஒரு செடியை பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ ஓட்டம் வருது பாருங்கள். இதை இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இப்படி க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் கொஞ்ச நாளைக்கு இருக்காது. அப்பப்போ வரும்போது இது மாதிரி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இதை வச்சு செடிக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் நம்மளுக்கு ஈஸியாக அவாய்ட் பண்ணலாம் இந்த பூச்சியை. நம்ம வளர்க்குறது ஒரே ஒரு செடி, இதுக்கு இதுங்க வேறு தொல்லை. பாருங்க, கம்ப்ளீட்டாக பண்ணிட்டேன். சுத்தமாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வேஸ்ட் ப்ரெஷ்ஷு, அப்படி இல்லைன்னா நம்ம பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ஷை கூட நம்ம அதை வச்சு பண்ணலாம். இதுக்கு மருந்தெல்லாம் அடிக்க தேவையில்லை. இது மாதிரி செஞ்சது சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்க.
ஏதோ ஆபத்து வருதுன்ட்டு உள்ளே இருக்கிற ஆளுங்க வெளியில் ஓடி வர்றாங்க. பாருங்க. உள்ளே அந்த துளிருக்குள்ளே போய் படுத்துக்கிட்டு அந்த சாறு பூரா உரியிறது. பார்த்தீங்களா, க்ளீன் ஆயிடுச்சு. இப்போது நம்ம கீரை பறிச்சுக்கலாம். நேற்று தான் மழை பெஞ்சிச்சு. கீரை சுத்தமாக இருக்குது, நல்ல பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக தலை தலை அப்படி இருக்குது. மீதி இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். இந்த கீரை போதும் அன்றைக்கி சட்னி, கோங்குர சட்னி பண்ணுறதுக்கு. Okay, thank you. இந்த கீரை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரொம்ப மழைக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. நல்ல பெட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பூனை வந்து ஏறி படுத்துக்குது அதில். பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது.